இன்றைய மன்னா சங்கீதம் 31 4வது வசனம். சங்கீதம் 31:4. அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்கலாக்கி விடும், தேவரீரே எனக்கு அரண். தாவீதோடைய மற்றொரு ஜெபம். எதற்காக ஜெபிக்கிறார்? எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்கலாக்கி விடும். அநேக வலைகள் நமக்கு தெரியாமல் வைக்கப்பட்டிருக்கிறது. தாவீதோட வாழ்க்கையில மறைவாய் அநேக வலைகள் வைக்கப்பட்டது. தாவீதை சிக்க வைக்க வேண்டும், பிடிக்க வேண்டும், தாவீதை விழச் செய்ய வேண்டும், தாவீதை கொல்ல வேண்டும் என்று மறைவாய் அநேக வலைகள் வைக்கப்பட்டது. ஆகவேதான் தாவீது ஜெபிக்கிறார், மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கும். கர்த்தர் தாவீதோட ஜெபத்தை கேட்டார். எல்லா கண்ணிகளுக்கும் வலைகளுக்கும் நீங்களாக்கி காத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எல்லாம் மறைவாய் வைத்திருக்கிற வலைக்கு நீங்களாக்குவார். உங்கள் கால்கள் கண்ணியில் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். பிசாசினால் பிடிபடாதபடிக்கு காத்துக்கொள்வார். உங்களுடைய வாழ்க்கையில வீழ்ச்சி வராதபடி காத்துக்கொள்வார். அவர் காக்க வல்லவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் காக்க வல்லவர். உம்முடைய கிருபையுள்ள கரம் ஒவ்வொருவரை காத்துக்கொள்ளட்டும். விசேஷமாக மறைவாய் வைக்கப்பட்டிருக்கிற வலைக்கு எங்களை நீங்களாக்கும். தாவீதின் ஜெபத்தை கேட்டவர் எங்களுடைய ஜெபத்தை கேட்க வல்லவர். அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.